இந்நாள் இனிய நாள். அனைவருக்கும் Thagadur பா ARIVOLIயின் அன்பான வணக்கங்கள். வள்ளுவர் அறிவினை ஒவ்வொருவரும் பெற வேண்டியது அவசியம் என்று கூறுகின்றார். அறிவினை உடைமை என்று அவர் கூறுகின்றார். ஏற்கனவே சொன்னோம், பத்து உடைமைகள் குறளிலே இருக்கின்றன என்று. அதிலே அறிவுடைமை மிக இன்றியமையாதது. அந்த அறிவை பெற வேண்டியது கல்வி, கேள்வி, கல்லாமை என்றெல்லாம் வலியுறுத்திய வள்ளுவ பெருந்தகை பண்புடைமை என்ற அதிகாரத்தில் ஒரு குறளை கூறுகின்றார். படிப்பது என்பது ஒருவனுக்கு பண்பை வளர்த்துவதாக இருக்க வேண்டும். வெறும் தகவல்களை தெரிந்து கொண்டு செய்திகளை தெரிந்து கொண்டு இருப்பவனாக மட்டும் ஒருவனை கல்வி மாற்றிவிடக்கூடாது. கற்க கற்க, படிக்க படிக்க அவனுடைய பண்புகள் வளர வேண்டும். அப்படி வளராமல் வெறும் அறிவு தகவலினுடைய தொகுப்பாக வளர்ந்து கொண்டே போனால் அவனை மரத்திற்கு சமமானவர் என்று கூறுகின்றார். எப்படிப்பட்ட அறிவுடையவன் தெரியுமா அவன்? அறம்போலும் கூர்மையரேனும். அறம் என்று ஒரு கருவி உண்டு. அந்த கருவி என்ன செய்யும்? மற்ற கருவிகள் எல்லாம் கூர் மழுங்கிவிட்டால் இந்த அறம் என்ற கருவியிலே கூர்மைப்படுத்துவார்கள். சாணைக்கல் என்று சொல்லுகிறோமே, அதை போல இது ஒரு இரும்பாலான கருவி. இதிலே தேய்க்கும் பொழுது அந்த கூர் மழுங்கிய கருவி கூர்மையாக மாறிவிடும். அதை போல கூறில்லாமல், அறிவில்லாமல், தெளிவில்லாமல் தன்னிடம் வந்து கற்கக்கூடியவர்களுக்கு தன்னுடைய அறிவு திறமையால் எடுத்துரைத்து அவர்களை பட்டை தீட்டி கூர்மைப்படுத்தக்கூடிய அளவுக்கு ஒரு அறிவாளி இருக்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். இந்த அறம் என்ன செய்யும்? இன்னொரு முக்கியமான செய்தி, தன்னிடம் வந்து முனை மழுங்கி போனவற்றை கூர்மைப்படுத்தும். அதே நேரத்தில் தான் முனை மழுங்கி போய்விடாது, இன்னும் கூர்மையாகிவிடும். அடுத்ததை கூர்மைப்படுத்தும் போது தான் மழுங்கி போகாமல் இன்னும் கூர்மையாவதைப் போல மற்றவர்க்கு கற்றுக் கொடுத்து கற்றுக் கொடுத்து அவர்களுடைய அறிவை விரிவாக்கி தன்னுடைய அறிவையும் விரிவாக்கி கொள்ளக்கூடிய திறமை உள்ள ஒருவன் மனிதத்தன்மை இல்லாமல் போய்விட்டால் அவன் மரத்திற்கு சமமாவான்.
அறிவு என்பது, அறிவு எதற்காக பெற வேண்டும்? அறிவினான் ஆகுவது உண்டோ பிரிதின் நோய் தன்னோய் போல் போற்றா கடை என்றுதான் வள்ளுவர் பேசுவார். நீ அறிவு பெற்றதனுடைய அடையாளம், இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய மற்ற உயிர்களுக்கு ஏதேனும் துன்பம் ஏற்பட்டால் அதை துடைக்க வேண்டும், இன்னல் ஏற்பட்டால் அதை களைய வேண்டும், துயர் ஏற்பட்டால் அதை போக்க வேண்டும். அதை செய்யாமல் வெறுமனே வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பவன் மனிதனா? அடுத்த உயிர்க்கு துன்பத்தை ஏற்படுத்துபவன், ஊறு விளைவிப்பவன் மனிதனா என்ற கேள்வியை எழுப்புகின்றார். சரி, மரத்தை ஏன் உதாரணம் கூற வேண்டும்? மரம் பயன்படக்கூடிய ஒன்றுதானே. இந்த உலகத்திற்கு மரத்தினுடைய பயன் எந்த அளவுக்கு முக்கியம் என்பதை நாம் உணர்ந்திருக்கிறோம் அல்லவா? தா வரம் என்று கேட்காமல் கடவுள் நமக்கு தந்த வரம்தானே தாவரம். அந்த தாவரத்தில் தானே இந்த மரம் வருகிறது. எல்லா பயன்களும் மரத்திலே அடைந்துவிட்டு இப்பொழுது மரத்தை போன்று என்று இழிவாக சொல்லுகிறோமே என்று நினைக்கக்கூடாது. ஒரு மரம் நிற்கிறது, அதன் கீழேயே ஒரு பஞ்சமா பாதகம் நடைபெறுகிறது என்று வைத்துக் கொள்வோம். அந்த மரம் என்ன செய்ய முடியும்? அந்த தீங்கை தடுத்து நிறுத்துமா? அந்த அநீதிக்கு எதிராக குரல் கொடுக்குமா? எதுவும் செய்ய முடியாது. ஏனென்றால் அது நின்று வாழக்கூடிய உயிரினம். அப்படி ஓரிடத்திலே நிலை பெற்று நின்று தன் கண்முன்னே நடக்கக்கூடிய தவறுகளை தட்டி கேட்காமல், அநீதிகளை எதிர்த்து குரல் கொடுக்காமல், அநியாயங்களுக்கு எதிராக போரிடாமல் இருக்கக்கூடிய ஒருவருடைய நிலை அந்த மரத்திற்கு சமமானது. இங்கே வந்து தமிழ் கற்று ஆங்கிலத்திலே உரை எழுதினார் ஜியு போப். அவர் ஒரு கருத்தை கூறுகிறார். மரம் என்பதற்கு ட்ரீ என்று சொல்லாமல் உட்டன் பீஸ், மரக்கட்டை என்று சொல்லுகின்றார். உயிருள்ள மரத்தை கூட அவர் குறிப்பிட விரும்பவில்லை. உயிரற்ற ஒரு மரத்துண்டினை தான் இந்த குறளிலே அவர் பொருளாக அவர் எழுதி வைத்திருக்கிறார். நாம் அறிந்திருப்போம், பாஞ்சாலி சபதத்திலே சூதாட்டத்திலே தோற்று முடித்து துச்சாதனன் பாஞ்சாலியினுடைய கூந்தலை பற்றி வீதியிலே இழுத்து வருகிறான் சபைக்கு. அந்த நகரத்திலே இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் நின்று பார்த்தார்கள். சபையிலே இருக்கக்கூடிய பெரியவர்கள், குலத்தினுடைய மூத்தவர்கள், ஆசிரியர்கள், அறிவுசால் அமைச்சர்கள் அத்தனை பேரும் இருந்தார்கள். ஒருவரும் ஒரு வார்த்தையும் பேசவில்லை. அந்த அநீதியை எதிர்க்கவில்லை, குரல் கொடுக்கவில்லை. இதை கண்டு மனம் வெம்பி பாரதியார் எழுதுகின்றார், பாண்டவர்தம் தேவி அவள் பாதி உயிர் கொண்டு வர நீண்ட கருங்கூந்தலை நீசன் கரம் பற்றி முன் இழுத்துச் சென்றான் வழி நெடுக மொய்த்தவராய் என்ன கொடுமை இது என்றே பார்த்திருந்தார். ஊரவர்தம் கீழமை உரைக்கும் தரமாமோ வீரமிலா நாய்கள். விளங்காம் இளவரசன் தன்னை மிதித்து தராதலத்தில் போக்கியே பொன்னை அவள் அந்த புறத்தில் சேர்க்காமல் நெட்டை மரங்களென நின்று புலம்பினார். பெட்டை புலம்பல் பிறர்க்கு துணையாமோ. நெட்டை மரங்களென நின்று புலம்பினார். இதுதான் பாரதி சொன்ன இந்த வரிதான் வள்ளுவர் சொன்ன மரத்திற்கு ஒப்பானவர் என்று சொல்லக்கூடியது என்னுடைய பொருளாகும். அதனால் அறிவு பெற்றவன் என்பதற்கான அடையாளம் செய்திகளை தெரிந்து வைத்திருப்பவன் மட்டுமல்ல, பண்பினை பெற்றவன்தான் அறிவினை பெற்றவனாவான். அறம்போலும் கூர்மையரேனும் மரம் போல்வர் மக்கட்பண்பில்லாதவர். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.